கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யணும்னு நினைச்சிட்டாருன்னா நீங்க லைன்ல கூட நிக்க வேண்டியதில்லை. இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க அப்ளை பண்ண வேண்டியது கூட இல்லை, நீங்க காத்து கிடக்க வேண்டியதில்லை. உங்களுக்காக காத்து கிடக்கிற ஆண்டவர் பெரியவர்களை வைத்திருப்பார். தீர்க்கதரிசி காத்திருந்தான் தாவீதுக்காக. ஒரு ஆட்டு இடையனுக்காக தேசத்தையே நியாயம் தீர்த்த ஒரு நியாயாதிபதி உட்கார்ந்திருந்தாங்க. கர்த்தர் உட்கார வச்சார் அவனை. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் கொடியேற்றுகிறார். நாம போய் கெஞ்ச வேண்டியதில்லை, காத்திருக்க வேண்டியதில்லை. இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் என் மேல கொடியேற்றுங்கப்பா, என் மேல கொடியேற்றி என்னை அடையாளப்படுத்துங்க, விசேஷித்தவனா நீங்க காட்டுங்க ஆண்டவரே. நானே என்னை பற்றி நான் பேசி, நானே என்னை பற்றி நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன தகுதி உள்ளவன், எவ்வளவு திறமை உள்ளவன், என்னெல்லாம் என்னால் செய்ய முடியும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. I don't have to carry my own visiting card. If God wants to identify me, he can identify me in a forest. ஆண்டவர் நான் வந்து ஒரு காட்டுல கிடக்கும் போது, ஆடு மாடுகளோடு உட்கார்ந்து இருக்கும் போது, எளிமையான நிலையில இருக்கும்போது, ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பார்க்கிற ஒரு கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் பட்டணத்தில் இருக்கணும் அவசியம் இல்லைங்க. நான் பெரிய எல்லாருக்கும் முன்னால தெரியும்படி நம்மை நாமே வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தருடைய கொடி நம்மேல் ஏற்றப்படும். ஆனால் அந்த கொடி மறைந்திருக்கிறவனையும் வெளியே கொண்டு வரும், அவனை எல்லாருக்கும் முன்பாக அடையாளப்படுத்தும். கர்த்தர் அவனை அடையாளப்படுத்தி கர்த்தர் அவனை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.